வணக்கம். இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம அஹ், போன வாரம் கேட்ட கொஸ்டின் ஆன்சர் அதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம டாப்பிக்கு போகலாம். ஸோ போன வாரம் வந்து என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா, ஆஹ், தலைவர் வந்து ஆஹ், தலைவர் அதாவது நடிகர் ரஜினிகாந்தாகவே என்னென்ன படங்களில் வந்து நடிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தேன். எத்தனை படங்கள் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா பத்து படம். மொத்தம் வந்து பத்து படத்தில் வந்து இவர் நடிகர் ரஜினிகாந்தாகவே நடித்திருக்கிறார். அது என்னென்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா, நட்சத்திரம், பாவத்தின் சம்பளம், நன்றி மீண்டும் வருக, அக்னி சாட்சி, உறவுகள் மாறலாம், அன்புள்ள ரஜினிகாந்த், யார், கோடை மழை, மனதில் உறுதி வேண்டும், பெரிய இடத்து பிள்ளை. இதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய ஆஹ், தலைவர் வந்து நடிகர் ரஜினிகாந்த் அவர்களாகவே நடித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. மொத்தம் வந்து பத்து படம் இருக்குது. ஸோ இதில் வந்து யாரெல்லாம் கரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து life life first Ponraj, life first Ponraj I D பாருங்கள். ஐடி பேர்லாம் எங்கேருந்து தான் பிடிக்கிறாங்கன்னு தெரில. ஓகே, லைஃப் ஃபஸ்ட் பொன்ராஜ் அந்த ஐடியிலேருந்து அனுப்பியிருக்காங்க. அன்புள்ள ரஜினிகாந்த், குசேலன் அப்படின்னு ரெண்டு படம் அனுப்பியிருக்காங்க. அன்புள்ள ரஜினிகாந்தில் வந்து ஓகே, அவர் வந்து நடிகர் ரஜினிகாந்தாக தான் நடிச்சிருப்பார். குசேலனில் அவர் வந்து அவருடைய கேரக்டர் தான் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த கேரக்டர் பேர் வந்து அசோக்குமார். ஆஹ் ரஜினிகாந்த் அப்படிங்கிற கேரக்டரில் பண்ணலை நடிகர். அதான் அந்த கேரக்டர் ஃபுல்லாகவே வந்து இவர் இவரை பேஸ் பண்ணி தான் பண்ண அந்த ஒரு கேரக்டரு. ஸோ அதையும் எடுத்துக்கலாம், குசேலனையும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கேரக்டர் நேம் வேறு வச்சு பண்ணாங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து ஜேம்ஸ் ஜோசப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, ஹாய் சிஸ்டர், தலைவர் தலைவரின் அன்புள்ள ரஜினிகாந்த் அண்ட் ஆடுபுலி ஆட்டம் படத்தில் நம்ம தலைவர் நேம் ரஜினிகாந்த். ரைட்டு. ஆடுபுலி ஆட்டம் படத்தில் வந்து ரஜினிகாந்த் கிடையாது, ரஜினி ரஜினி தான் அவருடைய பேர். பட் அவர் அதில் அந்த கேரக்டர் பேர் ரஜினி. அவர் வந்து ஆக்டர் ரஜினிகாந்த் அதில் நடிக்கலை. ஆடுபுலி ஆட்டம்ல அந்த கேரக்டர் பேர் ரஜினி. அன்புள்ள ரஜினிகாந்தில் அவர் வந்து ரஜினிகாந்த் நடிச்சிருந்தார். அடுத்தது வந்து ஆஸ்கர் வாசி அப்படின்னு ஒரு ஐடி, அவங்க வந்து அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி பிரபலமாக நம்மளுக்கு தெரியக்கூடியது வந்து அன்புள்ள ரஜினிகாந்த் படம் தான். ஏன்னா ரொம்ப பிரபலமாக இந்த பத்து படங்கள்லேயே ரொம்ப பிரபலமாக இருந்து இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னா அது வந்து அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லலாம். அதில் அது அது தவிர வந்து மனதில் உறுதி வேண்டும் படமும் ரொம்ப பிரபலமான ஒரு படம் தான். அது அந்த படங்கள்லாம் கொஞ்சம் பிரபலமான படங்கள் இருக்குது, இருந்தால் கூட மக்களுக்கு தெரிஞ்ச படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அன்புள்ள ரஜினிகாந்த் தான். அதுக்கு அடுத்தது வந்து மிஸ்டர் நட்டு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, he ma'am thank you அன்புள்ள ரஜினிகாந்த் குசேலன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குசேலன் வந்து ஓகே தான், நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஸோ அதையும் எடுத்துக்கலாம், லிஸ்ட்டில் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. பேர் மட்டும் தான் மாறி இருக்கு, மித்தபடி இவரோட கேரக்டரே தான், இவரோட வாழ்க்கையில் நடந்ததை வந்து மையமாக வச்சு தான் அந்த படமே எடுத்திருக்காங்க. ஸோ அதையும் வச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய ரஜினி மல்லேஸ்வரன் சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஜினிகாந்தாக நடித்த படங்கள் அன்புள்ள ரஜினிகாந்த், ஆடுபுலி ஆட்டம், மனதில் உறுதி வேண்டும், நன்றி மீண்டும் வருக, வாழ்த்துக்கள் சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மனதில் உறுதி வேண்டும், நன்றி மீண்டும் வருக, அன்புள்ள ரஜினிகாந்த் ஓகே. ஆடுபுலி ஆட்டம் வந்து கேரக்டர் பேர், அது வந்து நடிகர் ரஜினிகாந்த் தான் அவர் நடிக்கலை, அதில் அந்த கேரக்டர் பேர் ரஜினி, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து மிஸ்டர் வெங்கட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நட்சத்திரம், நன்றி மீண்டும் வருக, அன்புள்ள ரஜினிகாந்த், மனதில் உறுதி வேண்டும், எல்லாமே கரெக்டு. அடுத்ததாக வந்து துரை சார் சொல்லியிருக்காங்க, ஆடுபுலி ஆட்டம், கோடை மழை, பெரியடத்து பிள்ளை, யார், அக்னிசாட்சி, அன்புள்ள ரஜினிகாந்த், நன்றி மீண்டும் வருக, நட்சத்திரம், உருவங்கள் மாறலாம், எல்லாமே கரெக்டான படம் தான். கிட்டத்தட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது படம். ஒரே ஒரு படம் மட்டும் சொல்லாமல் விட்டுருக்கீங்க. அது என்ன படம்? ஏதோ ஒரு படம் சொல்லலை நீங்கள், பத்து படத்தில் ஒம்பது படம் சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஜான்சன் அண்ட் ஜான்சன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சித்திரமே சித்திரமே, அன்புள்ள ரஜினிகாந்த், அக்னி சாட்சி, அன்புள்ள ரஜினிகாந்த், அக்னி சாட்சி ஓகே. சித்திரமே சித்திரமேல வந்து ரஜினிகாந்த் தான் நடிக்கல, ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்த் தான் வந்து அவர் அதில் வரல, சின்ன ஒரு கேமியோ ரோல் மாதிரி இல்லை ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி அது மாதிரி தான் இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, அவங்களுடைய நட்பில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் வந்து விட்டல் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய படம், அதனால் அதில் வந்து ஒரு சின்ன ரோல் அப்படி பண்ணியிருப்பார். ஸோ ஓகே, அடுத்தது வந்து ரஜினி முருகன் சார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஆடுபுலி ஆட்டம், அன்புள்ள ரஜினிகாந்த், பெரிய இடத்து பிள்ளை, மூணு படம் சொல்லியிருக்காங்க. ஓகே, எல்லாமே சரியான படம் தான். அடுத்தது வந்து பிரபாகர் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நட்சத்திரம், நன்றி மீண்டும் வருக, பெரிய இடத்து பிள்ளை, உருவங்கள் மாறலாம், கோடை மழை, யார், மனதில் உறுதி வேண்டும், அன்புள்ள ரஜினிகாந்த், அக்னி சாட்சி, இந்த படங்களில் எல்லாம் ரஜினிகாந்த் தா ரஜினிகாந்தாகவே தோன்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் ஒன்பது படங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்க எல்லாருமே இந்த பத்து பேருமே வந்து நான் கேட்ட கேள்விக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரெல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய ஆன்சரும் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, இவ்வளோ சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் வந்து எல்லாருமே அன்புள்ள ரஜினிகாந்த் மட்டும் தான் சொல்லுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். பட் அதையும் தாண்டி வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக வந்து சுந்தர்ராஜன் சார் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. இவர் வந்து Murattukaalai, Baasha, Billa, Thalapathy, Sri Raghavendra, Polladhavan, Padayappa, Netrikann, for your question in my mind அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர்னு தெரில. ஆன்சர் எல்லாம் கரெக்டு தான், தலைவர் படம் தான். ஆனால் கொஸ்டின் வந்து எந்த கொஸ்டின் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி இதுக்கு முன்னாடி கேட்ட ஏதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல. ஸோ ஆன்சர் கரெக்டு, கொஸ்டின் தான் தெரியல. ஓகே, அதை வந்து சார்கிட்ட கேட்டுக்கலாம், சுந்தரராஜன் சார்கிட்ட அவரே வந்து சொல்லட்டும். அடுத்தது வந்து போன தடவை வந்து நான் கேட்டேன் இல்லையா, இது வந்து தலைவருக்கு நாற்பத்தொம்போதாவது வருடமா ஐம்பதாவது வருடமா அப்படின்னு கேட்டேன் இல்லையா, அதை வந்து சொல்லியிருக்காங்க. துரை சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐம்பதாவது வருடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுந்தரராஜன் சார் வந்து forty nine years is correct அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Forty nine years completed, fiftieth இயரில் அடி எடுத்து வச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அப்புறம் நான் உட்காந்து கால்குலேட் பண்ணி பார்த்தேன். ஸோ ஐம்பதாவது வருஷம் தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் கரெக்டானது. ஸோ சுந்தரராஜன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, your voice is so sweet sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Very thank you thank you thank you thank you thank you அப்படின்னு எனக்கு வந்து யாருன்னா வந்து வாய்ஸ் நல்லா இருக்குது நல்லா பேசுகிறேன்னு சொன்னால் அப்படியே பறக்க ஆரம்பிச்சிருவேன் நல்லா. அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். யாராவது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நம்ம ஏங்கிட்டு இருப்போம் இல்லையா, அப்போ சொல்லும்போது நம்மளுக்கு வந்து அது ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா. ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, சமீபத்தில் வந்து ஒரு கட்சியோட கொடி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அது ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய மீம்ஸ் வந்துச்சு. நானுமே அது வந்து கட்சி கொடியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, என்ன நம்ம என்னமோ எதிர்பார்த்தது என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து என்னோட ஒப்பீனியன் அப்படி தான் இருந்தது. நான் கிண்டல் பண்ணலை, நல்லா இருக்கட்டும், நல்லா வாழட்டும், நல்ல மக்களை காப்பாற்றட்டும், அதெல்லாம் வந்து இதுவே கிடையாது. இன்னும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ, இது என்னத்தை மீன் பண்ணி இந்த கொடி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு பிடிபடலை இன்னும். ஆனால் வந்து நம்மளுடைய ரசிகர்கள் நிறைய பேர் வந்து மீம்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது மீம்ஸ் கிண்டல் அடித்து போடுறதுலையே நம்ம தலைவருடைய படத்தை வந்து ப்ரொஃபைல் பிக்சரை வச்சு நிறைய பேர் வந்து கிண்டல் அடித்து போட்டிருந்தாங்க. என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நம்ம தலைவர் வந்து யாரையும் குறை சொல்லி நம்ம பார்த்ததில்ல, யாரையுமே இவங்க வந்து அப்படி அவங்க இப்படி இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து குறை சொல்லி பார்த்ததில்ல. விவேக் அவர்கள் கூட ஒரு மேடையில் சொல்லியிருப்பாரு, யாரையுமே குறை சொல்லி பேசி நம்ம கேட்டே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்பாரு. அவர் அந்த மாதிரி தான் நம்மளுடைய தலைவர். ஸோ நம்ம தலைவரை வந்து நம்ம தலைவர்னு ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை நம்மளும் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்தவங்களை குறை சொல்லவே வேணாம். நம்ம அவங்க சொன்னாங்கன்னா சொல்லிட்டு போட்டோம், ஏன்னா அவங்களுக்கு வந்து வேற வேலை இல்லை. ஏன்னா வந்துட்டு நிறைய விஷயங்கள் நம்ம தலைவர் செஞ்ச மாதிரியே வந்து காப்பி அடித்து நிறைய விஷயங்கள் வந்திருக்காங்க. அதுக்கே நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணுறோம். நான் கூட சொல்லியிருந்தேன், அந்த நடிகர் வந்து எனக்கும் பிடிச்சிருந்தது, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பிடிச்சிருந்தது. தலைவர்கிட்ட வம்பு இழுக்கிற ஒரு காலகட்டம் வந்து எனக்கு பிடிக்கல. தலைவரை பார்த்து காப்பி அடித்து முன்னேறி தலைவரையே வம்பு இழுக்கிறதா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேஜில் வந்து எனக்கு பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோஸ்லலாம் சொல்லியிருந்தேன். அப்படி இருந்தால் கூட அவங்க வாழ்ந்துட்டு போகட்டும், நம்மளுக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. அவங்கள போய் கிண்டல் அடிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம அதை விட உயரமான ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ நம்ம உயரமான அந்த இடத்துல இருந்து இறங்கி வந்து அவங்க லெவலுக்கு இறங்கி வந்து அவங்கள கிண்டல் அடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. அதுலேயும் நீங்கள் கிண்டல் அடிச்சிங்கன்னா தயவு செஞ்சு தலைவரோட ஃபோட்டோவை ப்ரொஃபைல் பிக்சரில் வச்சுட்டு அந்த ஐடியிலேருந்து நீங்கள் வந்து கிண்டல் அடிக்காதீங்க. ஏன் வந்துட்டு அதை பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி இருந்தது, சரி என்னப்பா இது தலைவர் ஃபோட்டோ வச்சுருக்காங்க இப்படி வந்து பண்ணிட்டாங்களே அப்படின்னு எனக்கே வந்து கஷ்டமாக இருந்தது. கிண்டல் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் வந்து கிண்டலிங்க, இல்லை உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோ நீங்கள் உங்களோட ஃபோட்டோ போட்டு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அது உங்களுடைய விருப்பம். ஆனாலும் கூட என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நம்ம தலைவரை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா வெறுமே வந்து அவரை திரையில் பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி அவர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த நல்ல விஷயங்களை எடுத்து நம்ம வந்து பொய் பேசக்கூடாது, அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது, யாராக இருந்தாலும் பா மனசு திறந்து பாராட்டணும், எவ்வளோ சின்னவங்களா இருந்தாலும் இறங்கி வந்து பேசணும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் வந்துட்டு நம்ம அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு தலைவரோட ஃபேன்னா இப்படி தாயா இருக்கணும். எந்த ஃபேனுக்காவது வந்துட்டு யாரோட ஃபேன்ஸ்க்காவது எங்கள் ஃபேன்ஸ் வந்து இந்த குவாலிட்டியோடு இருப்பாங்க அப்படின்ற ஒரு இது வந்து யாருக்கும் இது வரைக்கும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ரசிக்கிறோம், ஃபேன்ஸாக இருக்கிறோம், ஆனால் என் லைஃப்பில் நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன், அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. பட் அப்படி இல்லாமல் தலைவரோட ஃபேன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருக்கும்பா, தலைவர் ஃபேன்னா அவங்க இப்படி தான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து வாழ்ந்து காமிக்கிறதுக்கு தான் நம்மளுடைய தலைவருக்கு பெருமை. நம்ம தலைவருக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம், அவருக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு ட்ரிபியூட் எதுனாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து இப்படி வாழ்ந்தாதான் நம்ம தலைவருக்கு பெருமை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இதை தான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா ஒரு ரெண்டு நாளாக வந்துட்டு இப்போ நேற்று தான் வந்து கொடியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. பண்ணதுலேருந்து நிறைய மீம்ஸ் வந்துட்டுருக்கு. தலைவர் நம்மளுடைய ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க. கட்சியில் இருக்கிறவங்க கிண்டல் பண்ணுறாங்க, அரசியலில் இருக்கிறவங்க கிண்டல் பண்ணுறாங்க. அதுவும் கிண்டல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்கிறது, ஆனால் மங்களகரமாக இருக்குது. அந்த கொடியை பார்க்கும்போது மங்களகரமாக இருக்குது. வாழ்ந்துட்டு போகட்டும்ன்ற நான் மனசார வாழ்த்துறேன். தலைவரோட சார்பில் நான் வந்து மனசார வாழ்த்துறேன். வாழுங்க, அடுத்தவங்களை வாழ வைங்க. தலைவருடைய ரசிகராக இருந்து முன்னுக்கு வந்திருக்கீங்க, தலைவரோட பெருமையை காப்பாற்றுங்க. அவ்வளோதான் என்னுடைய அட்வைஸ், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்ததாக வந்துட்டு தலைவருடைய ஒரு பிக்சர் பாருங்க. இது வந்துட்டு வேட்டையன் மூவி அந்த டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தலைவர். ஸோ அதில் எடுத்த ஒரு பிக்சர் தான் இது. டப்பிங் பண்ணும்போதே பார்த்தா நம்மளுக்கு அந்த வீடியோஸ்லாம் பார்த்தா ரொம்ப அந்த அந்த வாய்ஸ், அந்த கர்ஜனை அதெல்லாம் கேட்கும்போது தேட்டரில் கேட்கவும் நல்லாயிருக்கும். ஆனால் கூட அதுக்கு முன்னாடியே இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பிக்சர் மட்டும் தான் கிடைச்சது, வீடியோ கிடைக்கல. ஸோ இது வந்து டப்பிங் வீடியோ, வேட்டையன் மூவியோட டப்பிங் வீடியோ. அண்ட் அடுத்தது வந்து வேட்டையன் மூவியில் வரக்கூடிய சாங் ரெக்கார்டு பண்ணக்கூடிய இடத்துல தலைவர் வந்து சாங் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பிக்சர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிது. இது வந்து அனிருத் அவர்களுடைய ஸ்டூடியோ, மியூசிக் ஸ்டூடியோ இது. ஸோ அதில் அங்கே வந்துட்டு நம்மளுடைய தலைவர் வந்து நின்றுட்டுருக்காரு. ஆக்சுவலி வந்து அவர் அவரும் பிளாக் ஷர்ட் போட்டிருக்காரு. இடமும் பிளாக்காக இருக்கிறதுனால வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு பிக்சராக இருக்குது. கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி எனக்கு கிடைத்த பிக்சர்ஸு. ஸோ அதையும் ஷேர் பண்ணிட்டேன். வேட்டையன் மூவி வந்து எப்போ வரும் எப்போ வரும் சுந்தரராஜன் சார் அவர்கள் வந்து அவர் எல்லா வீடியோலையும் அவர் போடுற கமெண்ட் என்னன்னா, கூலி அப்டேட் இருக்கா, வேட்டையன் அப்டேட் இருக்கா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பார். அவ்வளோ வந்து எதிர்பார்ப்பு எங்களுக்கும் இருக்குது, எப்படா வரும் எப்படா வரும் எப்படா வரும் அப்படின்னு இருக்குது. அப்படிதான் இருக்கணும். ஸோ எதிர்பார்ப்போம், நல்ல விதமாக நடக்கும். கடைசியாக ஒரு கமெண்ட் படிச்சிடலாம். இவர் வந்து மாரி செல்வம் அவர்கள் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதாவது தலைவர் நடத்த நடித்த படங்களில் வசூல் மற்றும் ஓடிய நாட்கள் மற்ற விவரங்கள் வரிசை வீடியோவாக போடுங்கள் சிஸ்டர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எனக்கும் அந்த ஐடியா இருக்குது. ஸோ பழைய ப வரிசையாக எல்லா படத்தையுமே வந்து அந்த திரை விமர்சனம் மாதிரி ஒரு இது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. எப்படி என் ஐடியா இவருக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல, கரெக்டாக அதையே வந்து கமெண்ட்டாக போட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, வரப்போகிற நாட்களில் தலைவரை பற்றி இந்த டீட்டெயிலு இந்த விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அப்படி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வரப்போகிற வீடியோகளில் வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ தலைவர் பற்றி பேசலாம், நிறைய இருக்குது. நாற்பத்தொம்போது வருஷ கதையை பேசணும்னா வந்துட்டு எவ்வளோ பேசலாம் பாருங்கள், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அது வந்து கரெக்டு தான். இவர் போட்டிருக்கிற அந்த வீடியோ இந்த கமெண்ட்டை வந்து நான் அடுத்த வரப்போகிற வீடியோக்களில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து நடைமுறைப்படுத்துவோம். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து கொஸ்டின் கேட்கணும் இல்லையா? ஸோ கிளிப்பை பாருங்கள்.
ஏ மாப்பிள, இந்த லிபர்ட்டி ஈக்குவாலிட்டி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, ரசிக்கப்பட வேண்டியது ருசிக்கப்பட வேண்டியது ரெண்டு தான். ஒன்னு மது, இன்னொன்னு மாது.
பார்த்துட்டிங்களா? இது வந்து எந்த மூவி அண்ட் கேரக்டர் நேம் ரெண்டுமே வந்து சொல்ல போகிறீங்க. எந்த மூவியில் வருது, அந்த மூவியில் அவருடைய கேரக்டர் நேம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரை பாய்.